வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மூலமாக காலியாக உள்ள இடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சமீபத்தில் வெளியாயிருக்கு. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறையின் கீழ் செயல்படும் அரசு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள மொத்தம் பதினான்கு வித பதவிகளை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த பதினான்கு வித பதவிகளுக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில் ஆனவர்கள், டிகிரி படித்து முடித்தவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைகளுக்கு செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் தேர்வு கிடையாது. நீங்கள் நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதி இருந்தால் நீங்கள் பெறலாம். மாத ஊதியம் வந்து பதவிகளுக்கு தகுந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. உதாரணமாக மாதம் இருபத்தி மூணாயிரம் தரப்படும் அப்படின்னு ஒரு சில பதவிகளுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த முப்பத்தெட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எங்கே வந்து பணியமர்த்த போகிறாங்க, எத்தனை ஊதியம், விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்வது எப்படி, எப்படி பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி, விண்ணப்பிப்பதற்கான விலாசம் மற்றும் அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனை டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை. இந்த துறையின் மூலமாக பல்வேறு காலியிடங்கள் நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வக்கான அறிவிப்புக்கான அதிகாரப்பூர்வ நோட்டிஃபிகேஷன் இதுதான். எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள சாரி நீலகிரி மாவட்ட சுகாதார நல சங்கம் மூலமாக இந்த வேலைகளுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நீலகிரி மாவட்டத்தில் ஹோமியோபதி துறை, அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுதான். என்னென்ன பதவிகள், மற்ற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு, இந்த அறிவிப்பு வந்து நீலகிரி மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தை கொடுத்துருக்காங்க. நானும் கீழே வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கேயே கிளிக் பண்ணி இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி வந்து பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணணும். விலாசம் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். ஒன்று வந்து ஆயுஷ் மருத்துவ அலுவலர் என்ஆர்ஹெச்எம் ஸ்கீமில் வந்து மூணு காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு மாத சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பதாயிரம் முப்பத்தி நான்காயிரம் தரப்படும். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பிஎஸ்எம்எஸ் ஒன்று, பிஎஸ் பிஏஎம்எஸ் ஒன்று, பியூஎம்எஸ் ஒன்று, registered with board council of the state, மாநில கவுன்சில் வந்து நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வந்து ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண நிறுவனத்தில் படிச்சிருக்கணும். Tamil Nadu board of Indian medicine இல்லைன்னா டிஎஸ்எம்சி இல்லைன்னா டிஎன்எம்ஹெச்எம்சி.
அடுத்தது பார்த்திங்கன்னா மருந்து வழங்குபவர், அதாவது டிஸ்பென்சர், மொத்தம் பதினோரு காலி இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து தினக்கூலி ரூபாய் எழுநூற்றம்பது ஒரு நாளைக்கு வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் D Pharm integrated pharmacy course வந்து Director of India Medicine and Homeopathy சென்னையில் படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பல்நோக்கு மருத்துவ பணியாளர், இந்த வேலைகளுக்கு வந்து பதிமூன்று காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து தினக்கூலி தான், மா ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா தருவாங்க. கல்வித்தகுதி பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா தரவு உள்ளீட்டாளர், அதாவது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இந்த வேலைக்கு இரண்டு காலி இடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரி இன் மேத்தமெட்டிக்ஸு, மேத்தமெட்டிக்ஸில் டிகிரி படிச்சிருக்கணும், வித்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸு சப்ஜெக்ட் இருக்கணும், and one year diploma in computer application படிச்சிருக்கணும் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில். அடுத்தது அது போக டைப்ரைட்டிங் வந்து இங்கிலீஷ் மற்றும் தமிழில் வந்து ஹையர் வந்து முடித்தவங்களுக்கு டிசைரபிள் முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா ஆப்டோமெட்ரிஸ்ட், ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய். கல்வித் தகுதி வந்து பேச்சுலர் டிகிரி இன் ஆப்டோமெட்ரி அல்லது மாஸ்டர்ஸ் இன் ஆப்டோமெட்ரி யூஜி அல்லது பிஜி டிகிரி வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்தது வந்து டென்டல் டெக்னீசியன், ஒரு காலியிடம் ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய். கல்வித்தகுதி பொறுத்த வரைக்கும் past one or two years course வந்து டென்டல் டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து ஒரு வருட கோர்ஸு இல்லைன்னா இரண்டு வருட கோர்ஸ் வந்து அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் படித்து பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்தது வேக்சின் கோல்டு செயின் மேனேஜர், ஒரு காலியிடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து டிகிரி முடித்தவர்கள் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் சப்ஜெக்டு டிசிப்ளின் வந்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லைன்னா பப்ளிக் ஹெல்த்து இல்லைன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டு இல்லைன்னா சோசியல் சயின்சஸ் இல்லைன்னா மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்டு இல்லைன்னா சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டு இல்லைன்னா ரெஃப்ரிஜரேட்டர் அண்டு ஏசி ரிப்பேர் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடியாலஜிஸ்ட், இரண்டு காலி இடங்களும் ஒதுக்கியிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரம் சாரி மாத சம்பளம் பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரம் வழங்கப்படும். கல்வி தகுதி பார்த்திங்கன்னா bachelor degree in audiology and speech language pathology இல்லைன்னா B S C speech and hearing from R C I recognised நிறுவனத்தில் படித்து தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி கார்டு, ஒரு காலியிடம் ஒதுக்கியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மாதம் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். எட்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க, தமிழ் எழுத படிக்க தெரிந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், இந்த வேலைகளுக்கு மூணு காலி இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய். இந்த வேலைக்கு வந்து எட்டாம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில் ஆனவங்க கூட விண்ணப்பிக்கலாம். தமிழில் வந்து எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஓடி அசிஸ்டண்ட், இரண்டு காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து பதினோராயிரத்தி இரநூறு ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் மூணு வருட ஓடி டெக்னீசியன் கோர்ஸ் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனத்தில் பாஸ் ஆனவங்க இந்த ஓடி அசிஸ்டண்ட் வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடியோ மெட்ரிசியன், ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் ஹை ஸ்கூல் அண்டு டிப்ளமோ அல்லது அதற்கு சமமான படிப்பு படித்தவர்கள், சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணவங்க இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்பீச் தெராபிஸ்ட், இந்த வேலைக்கு ஒரு காலி இடம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய். கல்வி தகுதி வந்து bachelor degree in audiology and speech language pathology அல்லது B S C speech and hearing R C I recognised இன்ஸ்டிடியூட்டில் pass ஆனவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர், ஒரு காலி இடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு பாஸ் அல்லது ஃபெயில் ஆனவங்க மற்றும் தமிழில் எழுத படிக்க தெரிந்த தெரிந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தகவலெல்லாம் வந்து நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணி நீங்கள் விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது ஸ்பீட் போஸ்ட், அதாவது விரைவு தபால் மூலமாகவோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். விண்ணப்பங்களை வந்து அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸர் நம்பர் முப்பத்தி எட்டு, jail hill road, near C T scan, Udhagamandalam, அதாவது நீலகிரி ஆறு நான்கு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. இந்த விலாசத்துக்கு நீங்கள் நேரிலோ அல்லது ரெஜிஸ்டர் போஸ்ட்லேயோ நீங்கள் சப்மிட் பண்ணலாம். அடுத்தது வந்து கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிஷன்ஸ் என்ன, இது வந்து டெம்பரரி ஜாப் தான், எந்த ஒரு காலத்திலும் பர்மனெண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அப்ளிகேஷனோட அண்டர்டேக்கிங் லெட்டர் வந்து பதினோரு மாதத்திற்கு நீங்கள் அண்டர்டேக்கிங் லெட்டர் வந்து கொடுத்தா தான் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும். அடுத்தது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னு பார்ப்போம். விண்ணப்ப படிவம் இதுதான். இதில் தான் நீங்கள் இந்த ஃபார்மை தான் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து விண்ணப்பிக்கணும்.
இங்கே நீங்கள் உங்கள் புகைப்படம், passport size photo, recent colour photo ஒட்டிக்கோங்க. என்ன வேலைக்கு விண்ணப்பிக்கிறீங்க, ஒன்றுக்கு மேலே விண்ணப்பித்தீங்கன்னா தனித்தனியாக நீங்கள் அப்ளை பண்ணணும். ஒரே இதில் வந்து ரெண்டு வேலை மூணு வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உங்கள் பெயர் வந்து எழுதுங்க, தந்தை பெயர் அல்லது பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் எழுதுங்க. பிறந்த தேதி மற்றும் வயது வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன் அன்றைய தேதியின்படி நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் போடணும். என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதில் நீங்கள் செல்ஃபாக டெஸ்ட் பண்ணி மட்டும் இணைக்கணும். இந்த காரணத்துக்கு ஒன்றும் ஒரிஜினல்ஸ் இணைக்காதீங்க. அவங்க இன்டர்வியூக்கு கூப்பிட்டா மட்டும் நீங்கள் ஒரிஜினல்ஸ் கொண்டு போனால் போதும். அடுத்தது பார்த்திங்கன்னா கல்வி தகுதி சான்றிதழ், டிசி, மார்க் ஷீட்டு அந்த மாதிரி இணைங்க. அடுத்தது மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இருந்தால் இருக்குன்னு சொல்லிவிட்டு அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் காப்பி இணைக்கணும். தற்காலிக முகவரி இல்லைன்னா நிரந்தர முகவரி இங்கே நோட் பண்ணுங்கள். முன்னுரிமை ஏதாவது கேட்குறீங்கன்னா எந்த அடிப்படையில், விடோ, டை டைவர்ஸ்டு அந்த மாதிரி நிறைய முன்னுரிமை இருக்குது. அதில் எந்த முன்னுரிமையாக கேட்குறீங்கன்னா அதுக்கு உண்டானது நோட் பண்ணி சர்டிஃபிகேட் காப்பி வந்து நீங்கள் இணைக்கணும். எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, எந்த தேதி, உங்கள் சைனு போட்டு அப்ளி அப்ளிகேஷனோட புகைப்படத்துடன் பூர்த்தி செய்து சுய ஒப்பமிட்ட சான்றிதழ், ஏற்கனவே சொன்ன மாதிரி செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டு தான் நீங்கள் அனுப்பணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நேர்காணலின் போது அசல் ஆவணங்கள் மற்றும் முன் அனுபவ சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் ஃபில்அப் பண்ணி பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்குள்ளே நீங்கள் மாலை அஞ்சு மணிக்குள்ளே நேரிலோ அல்லது ஸ்பீட் போஸ்ட்லேயோ, அதாவது விரைவு தபாலையோ அனுப்பி இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பெறலாம். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்காவது ஒருவருக்கு இந்த வேலை வாய்ப்புகள் உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.